இரகசியத்தை மறைக்க முடியுமா? மறைக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? அறியப்படாத ரகசியம் எதுவுமே இல்லைங்க. கணவருக்கு விரோதமாய் மனைவி செய்கிற துரோகங்கள், மனைவிக்கு விரோதமாய் கணவர் செய்கிற துரோகங்கள், பெற்றோர்களுக்கு விரோதமாய் பிள்ளைகள் செய்கிற ரகசிய பாவங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டும். பணத்தை பெற்றுக்கொண்டு நியாயமற்ற முறையில் நடந்து கொள்கிற அநேக காரியங்கள், நியாயமற்ற தீர்ப்புகள், குடும்பத்துக்கு விரோதமாய் செய்கிற பில்லி சூனியங்கள் எல்லாமே பாவங்க. அதற்கு நாம் ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். அறியப்படாத ரகசியம் எதுவுமே இல்லை என்று வேத வசனம் நமக்கு சொல்கிறது. எல்லாம் ஒரு நாள் வெளியரங்கமாக்கப்படும். கர்த்தருக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். நம் இதயங்களையும் உள் இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவன் அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நீங்கள் இருளிலே பேசினது எதுவோ அது வெளிச்சத்தில் கேட்கப்படும். நீங்கள் அறைகளில் காதுகளில் பேசினதெல்லாம் வெளியரங்கமாக்கப்படும். நம்ம அறையை பூட்டி கொண்டு ரகசியமாய் செய்கிற எல்லா காரியங்களுக்கும் நாம் பதில் கொடுக்க வேண்டும். நாம் கொலை செய்த பின் நரகத்திலே தள்ள வல்லமை உள்ளவருக்கு பயப்படுங்கள். ஆம், நாம் செய்த பாவங்களுக்காக நம்மை நரகத்தில் தள்ள வல்லமை உள்ள தேவனுக்கு நாம் பயப்படுவோமா? ஒரு விசை நாம் செய்த துரோகங்களையும் பாவங்களையும் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு இன்றே மனம் திரும்பி ஜெபிப்பீர்களா? அப்படி மனம் திரும்பி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.